ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மேக்கப் செட் தான் நாங்கள் மீஷோவில் இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து வாட்டர் ப்ரூஃப் மேக்கப் செட். அதான் இன்றைக்கி வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அது வந்து ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு அம்மாவோட ஃபேஸில் தான் போட்டு பார்க்க போகிறோம். அதை போட்டு பார்த்துட்டு அது ஒர்த்தா இல்லையான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அது மீஷோவில் போயிட்டு வாட்டர் ப்ரூஃப் மேக்கப் செட்டுன்னு போட்டிங்கனாலே அது வரும். அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும். அதனால் நீங்களும் இதை ஒர்த்தா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வா ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து மேக்கப் கிட் வாங்கியிருக்காங்க. ஸோ வந்து அதை வந்து என்னுடைய ஃபேஸில் போட்டு பார்க்கணுன்றது அவங்களுடைய ரொம்ப ஆசை. ஸோ பிளாக்காக இருக்கிற என்னுடைய ஸ்கின்னு எப்படி கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதுன்றத இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணலாம். இதை பாருங்கள், இதுதான் அந்த பாக்ஸ். தெரியுதா? ஓகே, வாங்க இதை இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த பாக்ஸ் வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஓகே ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ரவுண்ட் ஸ்பான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்க, ப்ரௌன் கலரில் நல்லா அழகாகவே இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு என்னென்னா இந்த செட்டிங் ஸ்ப்ரே தான் பார்க்க போகிறோம். இதோட பேர் என்னென்னா ஃபிக்ஸு. அதாவது மேக்கப்லாம் போடுறதுக்கு முன்னாடி இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட்டு மேக்கப்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் லைட்டாக இந்த ஸ்பான்ஸில் வந்து அப்ளை பண்ணி ஃபேஸில் வந்து இப்படி டச் பண்ணி டச் பண்ணி எடுக்கணும். நீங்கள் அப்படியே அடிச்சிங்கன்னா மொத்த மேக்கப்பும் கலைஞ்சிடும். அதனால் இதை வந்து லைட்டாக அப்ளை பண்ணுறோன்றதால இதில் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி அதுக்கப்புறம் ஃபேஸ் இதுதான் அது. இதை பாருங்க, ஃபிக்ஸு. ஓகே, இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா இந்த water proof water proof foundation தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஒர்த்து தான் சொல்லுவேன். தெரியல, அம்மா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இது வந்து makeup proof what makeup proof foundation. இது வந்து நெக்ஸ்ட்டு ஓகே, இது முடிஞ்சிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மேக்கப் ப்ரைமர். இதெல்லாம் வந்து எப்போ இது எப்போ பண்ணணும்னா இந்த செட்டிங் ஸ்ப்ரேவை ஸ்ப்ரே பண்ணிட்டதுக்கப்புறம் இதை அப்ளை பண்ணணும். இது வந்து நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப ஷைனிங்காகவும் க்ளோ க்ளோவாக க்ளோயிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வாட்டர் ப்ரூஃப் லிப்ஸ்டிக். இது வந்து என்னோடய ஃபேவரட் கலர். அண்ட் இது வந்து ரொம்பவே ஸ்மெல் வந்து எப்படி சொல் ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது என்னோடய favourite colour, favourite lipstick also. Okay, நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா இதுதான் ஐ ஐலைனர். இதுதான் பார்க்க போகிறோம். இது பேர் என்ன தெரியுமா? இது பேர் தான் காம்பேக்ட் பவுடர். இந்த பவுடர் வந்து ரொம்பவே ஸ்மெல்லாக இருக்கும். அதாவது ஃபேஸுக்கு வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இதுதான் இதோட ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது இதோட ஸ்மெல் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு ரோஸ் ஃப்ளே ரோஸ் ஃப்ளேவர் ஸ்மெல் தான் இது வந்து நம்மளுக்கு இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இதை அன்பாக்சிங் வீடியோலாம் பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம அம்மா ஃபேஸில் இதெல்லாம் அப்ளை பண்ண போகிறோம். ஓகே, வாங்க அம்மா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு இது ஒர்த்தா இல்லையான்னு செக் பண்ணிடலாம். வாங்க போகலாம். ஓகே, இந்த திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து வேறு ஒரு டப்பாவில் போட்டாச்சு. இதோட நான் வந்து எக்ஸ்ட்ரா டூ டூ திங்ஸ் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து லிப் பாம் எடுத்திருக்கேன், இன்னொன்று வந்து ஐலைனர் எடுத்திருக்கேன். ஏன்னா இது போட்டால் தான் அழகாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து இதை வேணாம் வேணாம்னு சொன்னாங்க. ஆனால் நான் தான் அடம் பிடிச்சி இது போட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னேன். ஓகே, வாங்க இதை ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இது இதோட ஃபோட்டோ எடுக்காது ஃபோட்டோ. ஓகே, இப்போ என்ன நம்ம போட போகிறோம்னா செட்டிங் ஸ்ப்ரே தான் போட போகிறோம். வாங்க அப்ளை பண்ணலாம். டைட்டாக மூடணுமா? டைட்டாக மூடிக்கோ. இதை வந்து நம்ம இப்போது இந்த பிக்சர் வந்து நம்ம போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன போட போகிறோம்னா இந்த மேக்கப் ப்ரீமர் தான் போட போகிறோம். இது வந்து லைட்டாக தான் அப்ளை பண்ணணும். ஓகே, இது வந்து லைட்டாக தான் நம்ம எடுக்கணும். இதை பாருங்கள், நான் எவ்வளோ கம்மியாக எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு. லைட்டாக போட்டாலே நிறைய வந்து. ஓகே, இந்த ப்ரீமர் வந்து நம்ம லைட்டாக தான் போடணும், நிறைய போடக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ லைட்டாக தான் எடுத்துருக்கேன். இப்போ வந்து இது ஃபேஸில் அப்ளை பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம இதை வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம்.
எங்கள் அம்மா எதுக்கு நடுவில் சிரிச்சாங்கன்னா, என் தம்பி ஜோக் பண்ணிட்டு இருந்தான், அதுக்கு தான் சிரிச்சிட்டு இருந்தாங்க.
ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரீமர் அப்ளை அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா இந்த வாட்டர் ப்ரூஃப் ஃபவுண்டேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை அப்ளை பண்ணலாம். இது வந்து ஃபவுண்டேஷன் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் இவ்வளோ தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ. இப்போ வந்து நம்ம இந்த கர்ச்சீஃபால் லைட்டாக பிளெண்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ எவ்வளோ க்ளோவாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, இப்போ எவ்வளோ பிரைட்டாக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா இந்த காம்பேக்ட் பவுடர் தான் போட போகிறோம். நெக்ஸ்ட்டு இந்த இது வந்து வாட்டர் ப்ரூஃப் லிப்ஸ்டிக் தான் இப்போ போட போகிறோம். வாங்க, சாரி,
ம்.
அப்புறம் என்ன பார்க்க போகிறோன்னா இது வந்து லிப் பாம் தான் போட போகிறோம். வாங்க லிப் பாம் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன போட போகிறோம்னா வாட்டர் ப்ரூஃப் லிப்ஸ்டிக் தான் போட போகிறோம். வாங்க, ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த டேஸ்லர் டேஸ்லர் காஜல் தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை அப்படியே
காஜல் ஐலைனர். அஸ்னி, அது பேர்
ஓகே, இப்போ வந்து ஃபைனலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த செட்டிங் ஸ்ப்ரே தான் அடிக்க போகிறோம். வாங்க, இதை வந்து லைட்டாக இந்த ஸ்பான்ஸில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை ஹேண்டாலே பிளண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இப்படி பண்ணி லைட்டாக டச் பண்ணி டச் பண்ணி எடுத்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேக்கப் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ உங்கள் ஃபேஸ் வந்து எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்க. இவங்களை வந்து நான் ஏன் கண்ணை மூடிருக்க சொல்லியிருக்கேன்னா, நான் வந்து வந்து நான் ஐலைனர் போட்டிருக்கேன். அது வந்து இன்னும் காயலை, அதனால தான் இவங்களை கண்ணை மூடியிருக்க சொல்லியிருக்கேன். அது வந்து காஞ்சிருச்சுன்னா இப்போ எனக்கு கண்ணை திறக்க சொல்லியிருப்பேன்.
இங்கே பாருங்கள், என்னுடைய ஃபேஸை கொஞ்சம் எப்படி இருக்குது சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, ரொம்ப பிளாக்காக இருந்தது. ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சம் எனக்கே தெரியுது கொஞ்சம் பிரைட்டாக இருக்கா மாதிரி. பட் வந்து நான் இது மாதிரி மேக்கப்லாம் நான் வந்து போடவே மாட்டேன் எப்போவுமே. ஸோ வந்து பசங்க ஆசைப்பட்டாங்கன்றதுக்காக போட்டிருக்கேன். லிப்ஸ்டிக்கும் நான் வந்து போட மாட்டேன். லிப்ஸ்டிக்கு, இந்த ஹைலைனர் இது எதுவுமே நான் விட மாட்டேன். ரோஸ் பவுடர் எதுவுமே நான் போட மாட்டேன். ஃபவுண்டேஷன் இதெல்லாம் எனக்கு போட்டே பழக்கம் கிடையாது, நான் போட மாட்டேன். பட் வந்து பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்கன்றதுக்காக போட்டிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சாமி ஓட்டுறா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இதை நம்ம வந்து தொடச்சி பார்க்கலாம்.
இல்லை, வீடியோ ஆன் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுன்னு பேசினுக்கிறீங்க உங்கள் இஷ்டத்துக்கு.
இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாட்டர் ப்ரூஃப் சொன்னாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து அந்த மேக்கப் கலையுதா இல்லையான்னு சொல்லிட்டு வாட்டர் ஊற்றி பார்த்தோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக போயிருக்கு, ரொம்ப போகல. பட் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. கொஞ்சம் லைட்டாக தான் வந்து அந்த இது வந்து கொஞ்சம் கலைஞ்சிருக்கு மேக்கப். பட் வந்து இது ஒர்த்து தான், நல்லா இருக்குது. ஏன்னா வந்து இது வெளியில் எங்கன்னா ஃபங்க்ஷன், ஏன்னா ஃபெஸ்டிவல் டைமில் இந்த மாதிரி போட்டு போகலாம், நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பாய்.